ஏசாயாவின்.
ஆறாம் அதிகாரம். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திரத்தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. இவ்வளவு தூரம் மோசமா இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன செஞ்சிட்டு இருக்கார்? கையால் ஆகாத ஆண்டவர் அப்படியா? இல்ல, அவர் ஆளுகை இப்போது செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. சிங்காசனத்துல வீற்றிருக்கார். அதான் அவன் தரிசிக்கிறான். இவ்வளவு மோசமான நிலைமையில ஜனங்க இருக்கிறாங்க. உசியா ராஜா மற்ற ராஜாக்கெல்லாம் தேசத்தெல்லாம் விக்கிரகங்களால நிரப்பினாங்க. இவனும் ஆலயத்துக்குள்ளேயே கொண்டாந்து விக்கிரகத்தை வச்சான். நம்பிக்கையற்று போகுது நிலைமையை பார்க்கும்போது. அவன் மரணம் அடைந்த சமயத்துலதான் இந்த தரிசனம் அவனுக்கு கிடைக்குது. கர்த்தர் சிங்காசனத்துல வீற்று இவ்வளவு தீமை நடந்தாலும் அவர் பொறுமையா இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அடுத்த வசனத்தை பாருங்க. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவருக்கொருவர் நோக்கி, கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். என்னடா இது, இவ்வளவு தூரம் மோசம் அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்கு, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. என்ன போலித்தனமா இருக்கு இல்லையா? ஆலயத்துக்குள்ளேயே வந்து கொண்டாந்து விக்கிரகத்தை வைக்கிறான். அவர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்றேன், போர் அடிக்காது சொல்லிட்டே இருந்தாக்கா ஏதோ கடமைக்காக சொல்லிட்டு இல்லை. அவங்க படிச்சு பாருங்க, ஒருவருக்கு ஒருவர் கூப்பிட்டு சொல்லுகிறாங்க, பார் பார் அவர் பரிசுத்தர். ஏதோ அவங்க பாக்குறாங்க, அதிசயத்தை பார்த்து சொல்றாங்க. இன்னைக்கு சபையில ஆண்டவர் துதிக்கிறது போல அவங்க வாய் துதிச்சிட்டு இல்லை, ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு அறிவிக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்த, அறியாத ஒரு விஷயத்தை அறிவிக்கிறது போல அதை அவங்க உற்சாகத்தினால ஒருவருக்கு ஒருவர் அறிவிக்கிறாங்க. அதனுடைய ரகசியம்தான் ஆறாம் அதிகாரமும் ஏழாம் அதிகாரமும். ஏழாம் அதிகாரத்தை முடிக்கும் போதுதான் அதனுடைய ரகசியம் நம்மளுக்கு விளங்கும். கூப்பிடுபவர்களின் சத்தத்தால் ஆலயத்தின் வாசல் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிரம்பிற்று. அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறேன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான். தேவனை தரிசித்த உடனே பெரிய தீர்க்கதரிசி ஏசாயாவுக்கு அவன் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிறது அவனுடைய பாவம் தான். இதான் உண்மை. என்னுடைய உதட்டுல பாவம் இருக்குப்பா, நான் சுத்தம் பேசுகிற ஜனங்க மத்தியில இருக்கிறேன். அறிக்கை செய்யறான். கடமைக்கு இல்லை, பயந்து போறான். தன்னோட பாவத்தை கண்டு பயப்படுறான். ஐயோ இப்படி இருக்கிறேனே நானு, இந்த தேவனை தரிசிக்கிறேனே. இவனால தேவ தரிசனத்துல தன்னோட பாவத்தை பார்க்க முடிஞ்சது. நாம் கடைசி நாள் அவருக்கு முன்னாடி நிற்கும் போது நம்முடைய பாவங்கள் நமக்கு முன்னாடி வந்து நிற்கும். நாம சொல்ல வேணாம், நம்முடைய வாயே அவைகளை அறிக்கை செய்யும். தேவன் ஒன்றும் சொல்ல வேணாம். ஆனா இவனுக்கு இரக்கம் கிடைக்குது. அவன் அலறுகிறான் தன்னோட பாவத்தினால. அப்போ ஒரு செராபின் பறந்து வந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தி ஆயிற்று என்று சொன்னான். பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி நம்மளை சுத்திகரிக்கிறது. சுட்டெரிக்கப்பட்ட மாமிசம், அதோடு நம்ம ஐக்கியப்படுறதுனால நாமும் சுட்டெரிக்கப்பட்ட மாம்சம் உடையவர்களாக மாறுறோம். நம்மிடத்துல பாவம் இல்லாம போகுது. உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தி ஆயிற்று என்று உண்மையான மன்னிப்பு. உன் அக்கிரமம் நீங்கிடுச்சு, நம்ம பாவம் இருக்காதுங்க உதட்டில். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாக போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். அப்பொழுது அவர், நீ போய் இந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருங்கள் என்று சொல். இந்த ஜனங்கள் தங்கள் கண்களினால் காணாமலும் தங்கள் காதுகளினால் கேளாமலும் தங்கள் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படி நீ அவர்கள் இருதயத்தை கொழுத்ததாக்கி அவர்கள் காதுகளை மந்தப்படுத்தி அவர்கள் கண்களை மூடி போடு என்றார். அப்பொழுது நான், ஆண்டவரே, இதுவரைக்கும் என்னடா இது நன்மையானவைகள் அவர் பேசுறான்னா தப்பான வேலையை செய்ய சொல்றேன் நான் அனுப்புறாரு. அவங்க கண்ணை மூடி போடு, காது கேட்காத கூடாது, இப்படி பண்ணு. இவங்களே ஏற்கனவே கெட்டு போய் கிடக்குறாங்க, இன்னும் அவங்களை கெடுத்து போடு, கொழுத்து போட்டோம், உணராம போட்டோம். அப்போதான் கேட்கிற, எது வரைக்கும் இதுக்கு முடிவு இல்லையா? அதற்கு அவர், பட்டணங்கள் குடியில்லாமலும் வீடுகள் மனுஷ சஞ்சாரம் இல்லாமலும் பாழாகி பூமி அவாந்திர வெளியாகி கர்த்தர் மனுஷரை தூரமாக்கினதினால் தேசத்தின் நடுமையம் முற்றிலும் வெறுமையாக்கப்படும் வரைக்குமே. அப்படியே ஆயிற்று. பாபிலோனுக்கு முழு ஜனங்களும் கடத்தப்படுகிறாங்க, அடிமைகளாக கொண்டு போகப்படுகிறாங்க. அவங்க உணராம பண்ணு, என்ன என்ன இப்படி ஆண்டவர் செய்றார்? அடுத்த வசனம், ஆகிலும் அதில் இன்னும் பத்தில் ஒரு பங்கு இருக்கும், அதுவும் திரும்ப நிர்மூலமாக்கப்படும். கர்வாலி மரமும் அரச மரமும் இலையற்று போன பின்பு அவைகளின் அடிமரம் இருப்பது போல அதன் அடிமரமும் பரிசுத்த வித்தாக இருக்கும். ஆஹ் இதுக்கு தான் ஆண்டவர் நிர்மூலமாக்குறது காரணம், ஒரு சிலரை உணர்வுள்ளாக்க, முழு ஜனத்தையும் கடினப்படுத்தி ஒரு சிலரை மட்டும் அவங்களுடைய கடினத்தை காண்பிச்சு இவங்களை சத்தியத்தை அறிந்து கொள்ள பண்றாரு, திருத்துறாரு. இதான் ஆண்டவருடைய வழி. நிர்மூலமாக்கி உயிர்ப்பிப்பது, நிர்மூலமாக்கி உயிர்ப்பிப்பது. தேசத்தை நிர்மூலமாக்கி பத்துல ஒரு பகுதி மட்டும் மீதியா வைக்கிறாரு. அவர்களிலும் நிர்மூலத்தை உண்டாக்கி ஒரு சிலரை உணர்வுள்ளவங்களா மாத்துறாரு. மரத்தை வெட்டி போடுறாங்க, திரும்ப துளுக்குது. துளுத்து வரும்போது மறுபடியும் வெட்டி போடுறாங்க, திரும்ப துளுக்குது. அது வெட்டப்பட்டு வெட்டப்பட்டு வைராக்கியம் பாய்ந்த மரமா நிலைச்சு நிக்குது, பின்னாடி அசையாது. வெட்டப்படுகிறதுனாலதான் வைராக்கியம் வருது. நிர்மூலமாக்க நிர்மூலமாக்க தேவன் ஜனங்களை பரிசுத்தமாக்குறாரு. ஒரு சிலர் மட்டும்தான் இப்படி மீதியா இருப்பாங்க, ஆனா பெருந்திரள் நாசமாவாங்க. இது கர்த்தருடைய எக்கனாமி, அவருடைய பொருளாதாரம் அப்படித்தான். ஒரு சிலரை பரிசுத்தமாக்கும்படிக்கு பெருந்திரளை நாசமாக்குறாரு. அப்போ ஒரு சிலர் தான் ரட்சிக்கப்படுவாங்களா? இல்ல, இங்கேயும் ஆண்டவருடைய ஞானம் இருக்கு. இதை பார்த்து தான் இந்த சேராபீன்கள் துதிக்குது. இந்த ஆறாதிகாரம் மனுஷனுடைய தரத்தை உயர்த்துறாரு, எண்ணிக்கையை குறைக்கிறாரு. எண்ணிக்கையை குறைச்சி குறைச்சி தரம் தான் முக்கியம். கொஞ்சம் போல ஜனங்களை தான் சேர்க்கிறாரு. ஆனா ஏழாம் அதிகார முடிவுல இப்போ எண்ணிக்கையும் கூட்டுறாரு. அது எப்படி? ஊசியாவினுடைய குமாரனாகிய யோதாமின் குமாரன் ஆகாஸ் என்னும் யூதா தேசத்து ராஜாவின் நாட்களிலே ரெத்சின் என்னும் சீரியாவின் ராஜாவும் ரெமலியாவின் குமாரனாகிய பெக்காய் என்னும் இஸ்ரவேலின் ராஜாவும் எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண வந்தார்கள். அவர்களால் அதை பிடிக்க கூடாமல் போயிற்று. சீரியர் எப்பிராயீமை சார்ந்திருக்கிறார்கள் என்று தாவீதின் குடும்பத்தார் கண்டபோது ராஜாவின் இருதயமும் அவன் ஜனத்தின் இருதயமும் காட்டிலுள்ள மரங்கள் காற்றினால் அசைகிறது போல அசைந்தது. அப்பொழுது கர்த்தர் ஏசாயாவை நோக்கி, நீ உன் குமாரன் செப்பார் யாசுமாக வண்ணார் துறையிலுள்ள மேற்குளத்து மதகின் கடைசி மட்டும் ஆகாசுக்கு எதிர்கொண்டு போய், நீ அவனை நோக்கி, சீரியர் எப்பிராயீமோடும் ரெமலியாவின் மகனோடும் உனக்கு விரோதமாக துர் ஆலோசனை பண்ணி, நாம் யூதாவுக்கு விரோதமாக போய் அதை நெருக்கி அதை நமக்குள்ளே பங்கிட்டு கொண்டு அதற்கு தபேயாவின் குமாரனை ராஜாவாக ஏற்படுத்தும் என்று சொன்னது நிமித்தம் நீ பயப்படாமல் அமைதியாயிரு. எல்லாம் எனக்கு தெரியும் என்னெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி, நீ பயப்படாத, அமைதியாயிரு. இந்த இரண்டு புகையிற கொள்ளிக்கட்டைகளோடு நீ சீரியரோடே வந்து ரெத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவளாதிருப்பதாக. கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலைப்பதில்லை, அதன்படி உபயோகிப்பதும் இல்லை. சீரியாவின் தலை தமஸ்கு, தமஸ்குவின் தலை ரெத்சீன். இன்னும் அறுபத்தைந்து வருடங்களிலே எப்பிராயீம் ஒரு ஜனமாயிராதபடிக்கு நொறுங்குண்டு போம். உன்னை அழிக்கிற நினைக்கிற அந்த எப்பிராயீம் இனிமே இருக்க, அது அழிஞ்சு போயிடும்பா, நீ பயப்படாத. எப்பிராயீமின் தலை சமாரியா, சமாரியாவின் தலை ரெமலியாவின் மகன். நீங்கள் விசுவாசியாவிட்டால் நிலை பெற மாட்டீர்கள் என்று சொன்னார். சரிப்பா, அது நான் நான் சொல்றேன், நம்பு, பயப்படாத. பின்னும் கர்த்தர் ஆகாசை நோக்கி, நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்திலிருந்தாகிலும் உன்னதத்திலிருந்தாகிலும் உண்டாயிருக்க கேட்டுக்கொள் என்று சொன்னார். ஆகாசோ, நான் கேட்க மாட்டேன், கர்த்தரை பரீட்சிக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது ஏசாயா, தாவீதின் வம்சத்தாரே கேளுங்கள், நீங்கள் மனுஷரை விசனப்படுத்தினது போதாதென்று ஏன் தேவனையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்கள்? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறியும் வயது வரைக்கும் அவர் வெண்ணெயையும் தேனையும் சாப்பிடுவார். உன்னுடைய சமுதாயம் அழிஞ்சிடும் பயப்படாத. யூதேயா என்ற கோத்திரமே பூமியில ராம் போயிடும் பயப்படாத. எதிரிகள் உன்னை சூழ்ந்துகிட்டாங்க, அழிக்க முயற்சிக்கிறாங்க, வாஸ்தவம் தான். ஆனா அவங்களுடைய தலை ரெட்சின், கர்த்தர் இல்லை. அவர்ல சார்ந்துகிட்ட எப்பிராயீம் தான் அழிந்து போவான், கர்த்தரை சார்ந்துகிட்டவன் அழிஞ்சு போறது இல்லை. இதை விசுவாசிக்காட்டா நீ நினைச்சிருக்க மாட்டப்பா விசுவாசி. நான் இதுக்கு ஒரு அடையாளம் தரேன், இயேசு கிறிஸ்து தான் பிறப்பாரு. அவர் வேற ஒண்ணுத்த பேசிட்டு இருக்காரு, அந்த தேசத்தை பத்தி சொல்லாம நீதிமானுடைய சந்ததியை பத்தி அவர் பேசிட்டு இருக்காரு. யூதேயா பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டது, சிறைப்பிடிக்கப்பட்டது. ஆனா திரும்ப அவர்களை கொண்டு வந்து ஸ்தாபிச்சாரு அதே இடத்துலயே. எருசலேம் பாழாக்கப்பட்டது, வெறுமையாக்கப்பட்டது. திரும்ப அவர்களை அவர்களை கொண்டு வந்து பெரும் திரளான ஜனங்களை உண்டாக்குனாரு. பட் இவர் எதை சொல்றாருன்னா, விசுவாசத்தை அழிக்க பாக்குறாங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம், ஆனா நமக்கு விரோதமாக கிறிஸ்தவர்களே எழும்பி அந்நிய ஜனங்களோட சேர்ந்து நம்மளை அழிக்க வருவாங்க. இதை பார்த்து நீ பயப்படாத, கலங்காத. அவர் தரத்தை உயர்த்தினது போல எண்ணிக்கையும் உயர்த்துவாரு. நம்மளை அவங்க அழிச்சிட மாட்டாங்க. பின்னாடி வசனங்களை படிச்சு பார்த்தா தெரியும்.
எப்பிராயீம் அவளை விட்டு விலகின நாட்களுக்கு தக்க நாட்களை உனக்கு நான் தருவேன். நீ வாழ்ந்திருப்ப, நாசமாக மாட்டேன், நீ பிழைச்சிருப்ப, இல்லாம போக முடியாது, நான் உன்னை காப்பேன். இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக, அவர் நம்மோடு இருப்பார். இதான் அதுக்கு அர்த்தம். தீமையை வெறுத்து நன்மையை பழகும் வரைக்கும் அவர் வெண்ணையும் தேனையும் புசிப்பார். பிந்தின வசனங்கள்லாம் படிச்சு பாருங்க, தெரியும். வேற ஒன்ன பத்தி பேசுவாரு. ஆயிரம் வெள்ளி காசுக்கு வாங்குகிற ஆயிரம் செடிகளுடைய இடம் முட்செடிகளாக மாற்றப்படும். இந்த முட்செடிகள் பூமி முழுக்க பரவும். அந்த முட்காடுகளுக்குள்ள ஒரு மனுஷன் போக முடியாது. போகணுன்னா வி வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு தான் போகணும். அதனால அங்க மாடுகள் மேய்ந்து ஆடுகளால் மிதிக்கப்படும். ஒருவன் ஆடுகளையும் மாடுகளையும் வளர்த்தாக்கா மிகுந்த பாலையும் நல்ல வெண்ணையும் உடையவனாக இருப்பான். அங்கே பல இடங்கள்ல இருந்து வந்து தேனீக்கள் வந்து கண்மலையிலும் அந்த மரங்கள்லையும் கூடு கட்டும், தேன்களால் நிறைந்திருக்கும். முட்செடிகள் வளர வளர தேனும் வெண்ணையும் மிகுதியாக கிடைக்குது, மிகுதியாக கிடைக்குது. அந்த தேசத்துல வாசம் பண்றவங்க தேனையும் புசிப்பாங்க, பாலையும் வெண்ணையும் புசிப்பாங்க. கர்த்தருடைய திட்டம் நிறைவேறுது. தேவ ஜனங்களை கடினப்படுத்தினார் தரம் உயரும்படிக்கு. பூமியை நன்மையினால நிரப்பாம கொடுமையினால நிரப்புறாரு. எண்ணிக்கை உயரும்படிக்கு. தரம் உயர்ந்ததுக்கு அப்புறம் எண்ணிக்கை அதிகமாகணும். கொடுமை நன்மையான ஒரு வாழ்க்கை இல்லை. இயற்கை பாதகமாக மாறுது, அரசாங்கம் பாதகமாக மாறுது, நியாயமும் பதில் கொடுமை தான் கிடைக்குது, சட்டங்கள் செயல்படாம போகுது. இதான் பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை. இனிமே ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ முடியாது. வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு போகாட்டினா அந்த முட்செடிகளுக்குள்ள போக முடியாது. அவ்வளவு கொடுமையான இடம். ஆடுகளும் மாடுகளும் மட்டும்தான் வாசம் பண்ண முடியும், மனுஷங்க வாசம் பண்ண முடியாது. அங்கே கண்ணை உணர்ந்தவங்க, தேவனை அறிந்தவங்க மட்டும்தான் பிழைக்க முடியும். தேவ சித்தம் செய்யற ஒருத்தங்களுக்கு தான் பாதுகாப்பு உண்டு. தேவ ஆலோசனைப்படி நடக்கிற ஒருத்தங்களுக்கு தான் இந்த பூமியில பிழைச்சிருக்க முடியும். பாதகங்கள் சாதகங்களாக மாறும், தீமைகள் நன்மைகளாக மாறும். அவங்க சிரமப்பட்டிருந்தாலும் நன்றாக வாழ்ந்திருப்பாங்க. நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போக மாட்டாங்க, நசுக்கப்பட்டாலும் அவங்க தண்டிக்கப்பட மாட்டாங்க, பிழைச்சிருப்பாங்க. இதை கண்டு ஜனங்க கர்த்தருடைய வழியை புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் தேவனுடைய திட்டம். மனுஷர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்துறதுனால சத்தியத்தை தேடுற ஜனங்களுடைய தரத்தை உயர்த்துறாரு. இந்த பூமியில கொடுமையினால நிரப்புறதுனால தரமான ஜீவியம் தான் சரியான ஜீவியம். சத்தியத்தின்படி வாழ்கிற தேவனை அண்டி தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கிற ஜீவியம் தான் பாதுகாப்பான நன்மையான ஜீவியன்னு முழு மனுஷ சமுதாயம் அறிந்து கொள்ளும்படி செய்வாரு. இதை கண்டு தான் அந்த சேராபீன்கள் ஒருவருக்கு ஒருவர் கூப்பிட்டு சொல்றாங்க, கர்த்தர் பரிசுத்தர். பரிசுத்தர்னா என்ன? நல்லவர். இவ்வளவு தூரம் ஜனங்க புரிஞ்சுக்காம தாறுமாறா இருக்காங்களே, இவங்களை எவ்வளவு அழகா புரிய வைக்கிறாரு, சிந்திக்க வைக்கிறாரு, உணர வைக்கிறாரு. பூமியை அவர் எவ்வளவு அழகா சீர்படுத்துறாரு. இவங்க அதை பார்த்து கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாங்க, பாரு அவருடைய கிரியை பாரு. அவங்களுடைய கூப்பிடும் சத்தத்தினால வாசல்கள் குலுங்குது, ஆலயம் புகையினால நிரம்புது, புகழ்ச்சினால நிரம்புது, துதியினால நிரம்புது. தேசமெங்கும் முட்செடியும் நெரிஞ்சிலும் உண்டாயிருப்பதனால் அம்புகளையும் வில்லையும் பிடித்து அங்கே போக வேண்டியதாயிருக்கும். முப்பத்தி நாலாவது வசனம். இப்படித்தான் கொடுமையான உலகம் ஆண்டவர் ஏற்படுத்துறாரு. இதனுடைய நோக்கம் ஆண்டவர் கையாலாகாத ஆண்டவர் அல்ல, சும்மா சிங்காசனத்துல ஏறி உட்கார்ந்துகிட்டு தூங்கிக்கிட்டு இல்லை, அவர் செயல்படுறாரு. அவருக்கு தெரியும் என்ன செஞ்சா என்ன நடக்கும், எப்படி ஜனங்களை உணர பண்றது, எப்படி அவங்களுடைய தரத்தை உயர்த்துறதுன்னு. அவர் தான் இஷ்டப்படியெல்லாம் செய்வாரு. நம்ம அவருடைய ஜனங்களா இருந்தா போதும். திரளான ஜனங்களை அழிச்சு தான் ஒரு சில ஜனங்களை பரிசுத்தப்படுத்துறாரு. திரளான கொடுமைகளை கொடுத்து தான் அவருடைய வழியை உலகத்துக்கு புரிய வைக்கிறாரு. அதனுடைய நன்மைகளை புரிய வைக்கிறாரு. அதனுடைய பலத்தை பாதுகாப்பை புரிய வைக்கிறாரு. அதனுடைய விசேஷத்தை விளங்க வைக்கிறாரு. நம்ம பேசி யாரையும் புரிய வைக்க வேண்டாம். நாம் இந்த கொடுமையான உலகத்துல தேவ சித்தம் செஞ்சு பாதுகாப்பா வாழ்கிறோமே, இந்த பாதுகாப்பும் தேவைகளில் அமைதியும் நிறைவான மன அமைதியும் மற்றவங்க பார்த்து கர்த்தருடைய வழியை புரிஞ்சுப்பாங்க, படிச்சுப்பாங்க நம்மகிட்ட இருந்து. இதுதான் தேவனுடைய சித்தம். இப்படிதான் தேவன் இந்த உலகம் முழுசும் சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளாக கொண்டு வருவாரு. நமக்கு விரோதிகள் இருக்கத்தான் செய்யறாங்க, ஆனா அதனால நாம அழிஞ்சிட மாட்டோம். அவங்க நம்மளை அழிக்கிறதுக்காக முயற்சித்தாலும் நம்ம அழிய முடியாது. நீ விசுவாசிக்காவிட்டா நிலை பெற மாட்டான்னு தான் சொல்றாரு. இதை விசுவாசிப்பா, உனக்காக விரோதமா என்னெல்லாம் செய்யறாங்களோ அத்தனை நான் சொல்றேன், இந்த இப்படிலாம் செய்ய போறாங்க இல்லையா, ஆனாலும் நீ பயப்படாம அமைதியாயிர. இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. நம்ம விரோதிகளை பார்த்து பயப்பட வேண்டாம். நம்மளுக்கு அழிவு வந்துருச்சுன்னு சொல்லி நெருக்கப்படுறதுனால நாம நம்பிக்கையை இழந்து போக வேண்டாம். காலத்தில் ஒருவன் ஒரு இளம் பசுவையும் இரண்டு ஆடுகளையும் வளர்த்தான். அவர் நன்மை செய்ய அறியும்படிக்கு தீமையை விட்டுவிடும்படிக்கு படிக்கும் வரைக்கும் வெண்ணெயையும் தேனையும் புசிப்பார். இதைத்தான் நம்ம கத்துக்கணும். அவர் அப்படி இருந்தா ரைட்டு. நாம நன்மை செய்ய படிக்கணும், தீமையை விட்டு விலக கத்துக்கிடணும். அதுக்கு அறிவு வேணும். நம்மளை அறிகிற அறிவு வேணும், தேவனை அறிகிற அறிவு வேணும், அவர் ரட்சிப்பை அறிகிற அறிவு வேணும். அப்பந்தான் இதை நம்ம படிக்க முடியும்.
தீமையை விட்டு விலகி நன்மை செய்கிறவர்களாக மாற முடியும், மாறணும். இதுதான் ஆண்டவருடைய நோக்கம். நன்மையினால நிறைஞ்சிருக்கணும், தீமையற்றவங்களா இருக்கணும். இதுக்காக தான் நம்மளை ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு.